போய் வாழ்வான். சில பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு, உங்களால பல சீடர்கள் தனக்குள்ள ஞானத்தை உணர்ந்திருக்காங்க, அவங்க ஏன் சாமி வெளியில போய் அவங்கவுங்க ஒரு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறது இல்லை? நல்லா புரிஞ்சுக்கோங்க, உண்மையான ஞானம் அவங்களுக்கு அடைஞ்சதுனாலே நேச்சுரலா அந்த ஆழமான நன்றி உணர்வால எனக்குள்ள கரைஞ்சுதான் இருப்பாங்க. தனியா போய் அவங்களால ஒண்ணு செய்யணும்னு தோணாது. தோணுச்சுன்னா அவங்களுக்குள்ள முழுமையான ஞானம் மலரலன்னு அர்த்தம். அது தோணாததுனாலதான் அவங்களுக்குள்ள முழுமையான ஞானம் மலர்ந்திருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஆழமான நன்றி உணர்வு. அப்ப என்ன ஆகும்? வேற எதுவும் செய்யணும்னு தோணாது. நன்றியாலே கரைந்து ஜீவன் முக்த பக்தர்களாக வாழ்வார்கள். ஜீவன் முக்த பக்த நிலையைத்தான் இங்கு அர்ஜுனன் கேட்கின்றான். இந்த ஜீவன் முக்த பக்த நிலையை பற்றிய ஆழமான வரத்தை அர்ஜுனன் கேட்கின்றான். உண்மையான ஆன்மீக அனுபவம் நடக்கும் பொழுது நாமும் ஜீவன் முக்த பக்தர்களாக வாழ்வதைத்தான் விரும்புவோம். ஜீவன் முக்த பக்த நிலையைத்தான் நாம் விரும்புவோம். என்னதான் உங்களுடைய சக்தியெல்லாம் பார்த்து குளோரியெல்லாம் தெரிஞ்சாலும் விளையாடுகின்ற இனிமையோடு இனிமையோடு உறவாடுகின்ற அந்த இனிமை உணர்வோடு உங்களை பார்க்கின்ற இந்த வடிவம் எனக்கு தெரிய வேண்டும் அப்படின்னு அர்ஜுனன் கெஞ்சுகின்றான். அருள் புரிய வேண்டி வரம் கேட்கின்றான். அதாவது பிரபஞ்சமாக உங்களை பார்த்தாலும் காட்டிலும் மலையிலும் காக்கை சிறகினிலே நந்தலாலா உன் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலான்னு பாரதியார் பாடுற மாதிரி பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா உன் பச்சை நிறம் தோணுதையா நந்தலாலான்னு எல்லாவற்றிலும் பார்த்தாலும் கூட கண் முன்னாலே இந்த ஆறடி உயரம் வடிவத்திலே பார்த்து இதனோடு இனிமையாக இருக்கின்ற ஆனந்தம் வேறு, அது எதனாலும் வராது என்கின்ற ஆழ்ந்த பக்தியினாலே அந்த ஜீவன் முக்த பக்தியை ஞானவரிஷ்டா பக்தின்னு சொல்லுவோம். ஞானமடைந்ததாலே பொங்குகின்ற பக்தியை அர்ஜுனன் இங்கு கேட்கின்றான். அதுதான் மிக உயர்ந்த வரம், மிக உயர்ந்த நிலை, இந்த ஞானத்தால் வந்த பக்தி. இதைத்தான் மிக உயர்ந்த ஆன்ம நிலை, மிக உயர்ந்த ஆன்மீக முன்னேற்றம். இதை அர்ஜுனன் தனக்குள் பெற வேண்டி கிருஷ்ணனிடம் வரமாக கேட்.